மூணு ஹீரோயின் இருக்காங்க எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க அது அவுட் நீங்க தாங்க விட்டு போங்க நீங்க தான் இது நீங்க தான் பாத்துட்டீங்க நீங்க என்ன பாக்குறீங்க தெரியதா இந்த மாதிரி ஒரு படத்துல நான் ஆஃப்டர் டிராகன் அப்புறம் நான் பண்ற படம் சோ டிராகன்ல குட்டி டிராகனா நீங்க கொடுத்த சப்போர்ட் இன்னைக்கு எங்க போனாலும் என்னோட பேர் அதாவது கேஜெட்லயே மாத்திடலாம் அசத் அழிச்சிட்டு குட்டி டிராகன் எழுதிடலாம் அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் நீங்க எல்லாரும் கொடுக்குறீங்க ரொம்ப ரொம்ப நன்றி அதே மாதிரி சப்போர்ட்டை கண்டிப்பா நீங்க இந்த படத்துக்கும் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஸோ இதுல வந்து சச்சின் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ஸோ படம் பேர் சச்சின் ஸோ சச்சின்னாலே உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி கிரிக்கெட் நீ பிளேயரா அப்படின்னு கேட்காதீங்க கிரிக்கெட் பிளேயர்லாம் கிடையாது நான் படத்துல

இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் அது ரெண்டுல எது காதல்னு தெரியல அந்த தேடல்ல தான் இருக்கேன் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன் சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க சூப்பர் அடுத்த கேள்வி அதாவது லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா ஃபர்ஸ்ட் லவ் மேரேஜ்க்கும் அரேஞ்ச் மேரேஜும் வந்து இனி நிறைய ஒரு புரிதல் போயிட்டே இருக்குல எது ஓகே பா இப்பதிக்கு லவ் ஆர் அரேஞ்ச் இஸ் ஃபைன் இல்ல இப்ப இருக்குற இப்ப இருக்கிற நிலமையை பார்த்தா மேரேஜ் ஆனா ஓகே அப்படிங்கற நிலமை தான் லவ்வா இருக்கட்டும் நீங்க வந்து லவ் மேரேஜ் இதெல்லாம் சொன்னா ஒரு வார்த்தை அங்க இருந்து வந்துரும் அது வரக்கூடாதுன்னு வேண்டிட்டு இருக்காரு இவரு இல்ல என்ன நீங்க ஒரு ஓட்டர் ஐடி கூட இல்லாத ஒரு சின்ன பையன் நானு எனக்கு என்ன ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டு தான் ஆகுது அந்த அளவுக்கு ஒரு சின்ன பையனை பார்த்து மேரேஜ்னு கேட்காதீங்க சரி சரி அப்ப கேள்வி இப்படி வந்து அந்த கிருஷ்ணன் ரெண்டு பேருக்கு நடுவுல வர கேள்வி கொஞ்சம் மாத்திக்கலாம் அப்ப அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒரு விஷயம் போதுப்பா அது என்ன சொல்றாங்கன்னா அது லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பா இருக்கும்போது ஒரு புரிதல் வருமா

உனக்கு ஓகே வாச்சு எது அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் போட இருந்தே கடைசிக்க அப்படியே இருந்தல கல்யாணம் காதல் அதெல்லாம் நமக்கு ஏன் அப்படின்றியா ஆ அப்படி இல்ல அது எப்படி இந்த கட்ட வேக வேணாமா அவ்ளோதா தட்ஸ் அது பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சூப்பர் சோ படத்துல இன்னொரு ஒரு டயலாக் வருது இல்லையா தாக்கணும் தூக்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வருதுல சோ அதாவது எல்லாருக்குமே லவ் நம்ம ஊர்ல நிறைய விஷயம் நம்ம பண்ணிருப்போம் அந்த மாதிரி உங்க லவ் டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நாங்களும் தாண்டி தான் வந்திருக்கோம் ஏதாவது லைட்டா எடுத்து விட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அர்ஷத் ப்ளீஸ் காதல் அவர் அவர் லவ்ல எக்ஸ்பர்ட் அவர் ஆமா அவர் பயங்கர எக்ஸ்பர்ட் நாங்க கேஸ் ஹலோ பாவீங்களா சொல்லுங்க இதெல்லாம் மால்ல சொல்ல முடியாது ஆனா ஐயா இங்க தான் நான் சொல்லணும் இல்ல இல்ல எனக்கு தெரிஞ்சு நம்ம சின்ன வயசுல ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு லவ்னா நம்ம எப்படி கத்துப்போம் ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு அதுல பார்த்தா ஏய் இதா லவ் அப்படி சொல்லிட்டு ரேண்டமா நம்ம நடந்துட்டு இருக்கும்போது யாராச்சும் ஒரு பொண்ணு கிராஸ் பண்ணா நமக்கு மைண்ட்லயே ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் ஓடும் அப்படியே பசங்களா இல்லையா ஸ்கூல்லலாம் கற்றுக்குறாங்க லவ் புது ஜென்ரேஷன் நினைக்கிறேன் அமைதியா இருக்காங்க ஆ சூப்பர் அதாவது லவ்ன்றது நிறைய இல்லையா ஸ்கூல்ல இருக்கும் போது இப்போ இருந்தாலும் பயங்கரமா டீப்பா இருந்தாலும் லவ்னு புரிஞ்சுப்போம் ஸ்கூல்ல இருக்கும் போது ரப்பர் கொடுத்தா ஷார்ப்னர் கொடுத்தா நம்ம பக்கம் திரும்பி பார்த்தா லஞ்சில் ஒரு வாய் கொடுத்தா அதெல்லாம் லவ் நினைச்சு அதான் ஒரே ஒரு சின்ன மாண்டாஸ் கல்யாணம் குழந்தை வரைக்கும் போய் திரும்பி வந்துடுவோம் ஸோ அந்த மாதிரி ஜென்ரேஷன் தான் எங்களுடைய ஹர்ஷத்தும் அப்படிதான் நினைக்கிறேன் குழந்தை அப்படிலாம் லவ் வரைக்கும் போயிட்டு வருவாரு இல்ல இல்ல என்ன பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது ஒருத்தர் மேல வந்து நின்றாது நிறைய பேர் மேல வரும் அப்படி வரலன்னா நம்ம கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்

அது இது வேணா இந்த இடுப்புல அதாவது இப்ப என்னன்னா அந்த டயலாக வந்து அர்ஷத் சொல்ல இவர் அப்படியே அதுக்கு ரியாக்ஷன் குடுக்க ஓ சரி அவர் ஏன் இடுப்பு பாத்துக்கறாரு எஸ் எஸ் அப்படியே வந்து தெரியலையே ஐயா தெரியலன்னா அது அப்புறம் பாத்துக்கலாம் ஐயா தெரிஞ்ச மாதிரி இப்ப அந்த இது ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ பண்ணாங்கனா ஓகே அது ஹீரோயின் நம்ம பண்ணலாம் ஓகே அதாவது நான் சில விஷயம் சீரியஸ் ஈஸியா கொடுக்கணும்னு நினைச்சேன் ஓகே ஃபைன் மூணு ஹீரோயின் இருக்காங்க எந்த ஹீரோயின் செலக்ட் பண்றீங்க அது அவுட் நீங்க தான்

லெஃப்ட்ல விட்டா ரைட்ல அப்படி கூட சொல்லிருக்கலாம் தம்பி கொஞ்சம் பாஸ்டா போறாரு ஓகே நீங்க எஸ்டிஆர் மாதிரி என்ன வரும் ஓகே எதோ சும்மா தலைவன் தலைவன் தான் தொண்ட தொண்டன் தான் எனக்கு தெரிஞ்சது ஏதோ பண்றேன் நீங்க உங்களை இவங்களை பார்த்து சொல்லலாமா வாங்க கீதா வாங்க கீதா கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஓகே ஓகே போலாமா

ஆமாண்டி என் லவ் ஃப்ரெயிலியல் தான்ண்டி ஆனால் லவ் ஃபெய்லியில் ஆனால் ஒன்னே மற்ற பசங்க பிறகுற மாதிரி இந்த லவ் இப்படி தான் இந்த பொண்ணுங்களே இப்படி தான் அப்படின்னு சொல்லி உப்பாறிய பண்ணிருச்சியா நான் லவ் பண்ணலை தப்பு பண்ணல யாரை லவ் பண்ணேன்றது தான் தப்பு பண்ணியிருக்கேன் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கணும் ஆனால் நான் நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணியிருக்கணும் ஆனால் நான் ஒன்றை லவ் பண்ணிட்டேன்

இல்ல கை வந்தோன ஞாபகம் வந்ததும் மறந்துருது சரி எதுக்கு அதுல இன்னொரு டைலாக் இருக்கு ஞாபகம் இருக்கா நம்ம லெஃப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பிடும் ஆமா சரி அக்கா பண்ணலாமே ஒரு ஃபெமயில் எஸ்டிஆர் ஃபேன் வா இங்க வா ஐயா ஐயா நான் இப்ப ஐயா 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 இல்ல இல்ல அவரே ரொம்ப அழகா பண்ணிட்டாரு மீண்டும் ஒரு முறை அவங்களுக்கு கை தட்டல கொடுத்தலாம் थैंक यू थैंक यू so much லாஸ்டா கார்ட்ஸ் இருக்கு அந்த படத்துலயும் கார்ட்ஸ் வெச்சு சில விஷயம் இருக்கு இல்லையா

படம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும் படம் பார்த்த பிறகு நீங்களா ரிலேட் பண்ணிப்பீங்க ஓகே